ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வீடியோக்குள்ள எதை பத்தி பார்க்க போறோம்னா காடை தாங்க பிடிக்க போறோம். நம்ம இருங்க முன்னாடி ஏரியாவை காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த ஏரியாக்குள்ள தான் நம்ம இன்னைக்கு காடை பிடிக்க போறோம். சுத்தி காட்டுறேன் பாருங்க. ஏன்னா பேக் கேமரா திருப்ப முடியல. சுத்தி ஃபுல்லா காடு தான். பின்னாடி தெரியுது பாத்தீங்களா, காடு தான். அதுக்குள்ளதான் எங்கேயாச்சும் காடை குஞ்சு எதுனா சிக்குச்சுன்னா அதை இங்கே பிடிச்சி நம்ம ஃப்ரை இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோங்க. அது என்னென்னு வீடியோக்குள்ள பார்ப்போம். இன்னைக்கு வாங்க நம்ம போயிட்டு எதுனா சிக்குதா என்னன்னு பார்ப்போம் வீடியோக்குள்ள.
வா ஃப்ரெண்ட்ஸ் போவோம்.
யார் யார் தெரியுமா? நானு, இந்த அந்த அண்ணன், இங்க இவர் தான் பெரிய ஆளு. எல்லாரும் போய் தான் இன்னைக்கு பிடிக்க போறோம். சரி வாங்க பார்ப்போம். எல்லா வீடியோக்களும் கவர் ஆகுறீங்களா? ம் கைஸ் பார்த்தீங்கன்னா காடை பிடிக்க கிளம்பியாச்சு. போறாரு பார்த்தீங்களா, அந்த முன்னாடி போறாருல, வாளியோட போறாரு. வாளி எதுக்குடா கேட்டிங்கன்னா பிடிச்சதே எதுக்குலாச்சும் போட்டு வைக்கணும். நம்மகிட்ட இப்போ கிடைச்சது பார்த்தீங்கன்னா அந்த வாளி தான் கிடைச்சிருக்கு. அந்த வாளிக்குள்ள தான் நம்ம போட்டு வைக்க போறோம். சரி வாங்க அப்படியே கண்டினியூ பண்றேன் வீடியோவில். எதுனா சிக்குச்சுன்னா நான் டக்குன்னு உங்களுக்கு கேப்சர் பண்ணி போறேன். எதுனா சொல்லுங்க ரெண்டு வார்த்தை.
என்ன சொல்ல, இப்ப குஞ்சு இருக்கா இல்லையான்னு தெரியலையே. காடை குஞ்சு இப்ப இருக்கணும் உள்ளுக்கு. இப்ப நம்ம அதை போய் பிடிச்சிட்டு வர்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிட்டு வந்து சுட்டு சாப்பிடுவோம்.
அதை நீங்க பாப்பீங்க. ஏதாச்சும் சிக்குமானா ஒண்ணுமே இன்ன வரைக்கும் சிக்கலையே. முள்ளுக்குள்ள எதுவும் கிடக்குதான்னு பாப்பாங்க. முள்ளுக்குள்ள என்ன ஒண்ணுமே இல்ல. மாட்டுமா
மாட்டோம் மச்சான், போய் தேடும். அந்த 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 புதருக்குள்ள இருக்கும் போல மச்சான்.
தேடி இன்னைக்கு இன்னைக்கு கிடைக்கலாடி என்ன பண்றேன்னு தெரியல.
வா பாக்கலாம்.
ஆமா இருக்கும் தான் போல. இங்க ஏங்க பாருங்களேன் எவ்வளவு காடு மாதிரி இருக்குன்னு. சும்மா முள்ளு அங்கங்கதான் இருக்கும், பட் இதுக்குள்ள நிறைய இருக்குங்க. நம்ம நேரத்துக்கு எதுனா சிக்குச்சுன்னா இன்னைக்கு நல்ல வீடியோ ஆயிரும். ஸோ இங்கேயும் இல்லை. வாங்க அடுத்து வேற இடத்துல பார்ப்போம். டிவல் வியூ ஆன் பண்ணிடுவோமா?
வேணாம் மச்சான்.
எங்க இன்னைக்கு சிக்குச்சுன்னா ஏதாச்சும் பண்ணலான்னு பாக்குறோங்க. இன்னும் எதுவுமே சிக்கலை. நான் வீடியோ அப்பப்போ கட் பண்ணிடுறேன். ஏன்னா ரொம்ப நேரத்துக்கு எதுவுமே கிடைக்காம போனா எப்படி, அந்த ஒரு ரீசனாலேயே நான் கட் பண்ணிட்டு அப்படியே அப்பப்போ உங்களுக்கும் வீடியோல ஏதாச்சும் காட்டணும்ல, அதனால அப்படியே காட்டிட்டு இருக்கேன்.
ஏ மச்சான் இருக்குடா இருக்குடா.
இருக்கா? எங்க எங்க எங்க?
ஏய் ஓடிடுச்சு.
ஐயோ எங்க ஓடிடுச்சா?
அது என்ன அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கு?
ஐயோ ஏங்க இப்பதாங்க ஒண்ணு மாட்டுச்சு, அதுக்குள்ள ஓடிடுச்சுங்க. எங்க இங்கிட்டு இருந்தா ஓடிச்சா?
ஆமா
ஐயோ ஓட விட்டாச்சுங்க. விடுங்க விடுங்க, நம்ம நேரத்துக்கு சிக்காமையா போயிருவாங்க. பாப்பா அடுத்தது எங்கேயாச்சும் கிடக்கான்ட்டு. மரத்துல ஏதாச்சும் இருக்கா?
ஒண்ணும் இருக்கா? ஒண்ணும் இல்ல.
நொங்கு இல்ல, ஒண்ணும் இல்ல. நொங்கு இருந்துச்சுன்னா அதை ஒரு வீடியோவா போட்டுடலாம். இங்க பாருங்க எவ்வளவு கீழே விழுந்து கிடக்குன்னு.
தூரம் மச்சான்.
பூரா இருக்கா? ஏங்க இது வேற பூராங்க, சாப்பிடுற பூரா இல்ல பாருங்களேன். இது சாப்பிட்டு இப்ப இவர் எடுத்து இதை சாப்பிட போறாரு, நீங்க பாக்க போறீங்க. பாத்துக்கோங்க. பூரா தான். சாப்பிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டா சோழி ஆயிரும். பாருங்களேன். ஏங்க ரொம்ப நேரமா தேடுறோம், இன்னும் ஒண்ணுமே சிக்கல. இதுனா சிக்குச்சா சிக்குனா என்ன அங்கிட்ட இருக்கா? இருக்கா காய்ஸ்? அங்க ஒண்ணு சிக்கிருச்சா? வாங்க என்னன்னு பாப்போம்.
ஏ ஏ அந்த இருக்கு அந்த இருக்கு. இப்போ இதை வாங்க வாங்க. தெரியுதா கரெக்டா? ஜூம் ஜூம் பண்ண முடியுமா? ஜூம் பண்ண முடியல.
அண்ணே போய் பிடிங்க.
வாங்க வாங்க உள்ள வாங்க. நீங்க சுத்து போடு சுத்து போடு, நான் கேப்சர் பண்றேன். தெரியுது தானே கரெக்டா? இந்த பாருங்க முன்னாடி இருக்கா, தெரியுதா? புடிங்க. என்ன ரெண்டு பேர் தான் சொல்லி வச்ச மாதிரி நிக்குது. ஓட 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 ஓட, புடி புடி புடி. அந்த அன்னைக்கு சோக்கா அந்த ஒரு வழியா பிடிச்சாச்சு. அப்படியே காட்டுங்க பாப்போம். அந்த இன்னைக்கு சோழியாக போதுங்க. மாட்டின ரெண்டையும் பிடிச்சாச்சு. இந்த அச்சோ ஏங்க அங்க பாருங்க, புடிக்க சொன்னா புடிச்சு புடிச்சு லாண்டுகிட்டு இருக்காங்க.
காடை குஞ்சு பறக்காதுன்னு நினைச்சோம்.
அச்சோ அவரை பாருங்க, அவரு புடிச்ச ரெண்டையும் விட்டுட்டாரு. ஓடி ஓடி பிடிச்சி விளாட. இங்க பாருங்க, இவர் ஒண்ணு வச்சிருக்காரா, அந்த அவர்கிட்ட ஒண்ணு இருக்கு. மொத்தம் ரெண்டு தானே?
ரெண்டு தான் ரெண்டு தான்.
ஆ மொத்தம் ரெண்டு பிடிச்சிருக்கோங்க. இன்னும் எதனா சிக்குதா அப்படின்னு பாப்போம். உண்மையான இது பிடிச்சதா இல்ல எங்க இருந்து தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்க வாழ்க்கையில போட்டுருவோம்.
சோக்கா வரும். கைஸ் பிடிச்ச ரெண்டுமே வாளிக்குள்ள வச்சாச்சு. வாங்க அடுத்து தேடுவோம். வெயிட் பண்ணு காட்டுறேன். இந்த பாருங்க வாளிக்குள்ள தான் இருக்கு ரெண்டும். அடுத்து பிடிப்போம் வாங்க. எதுனே கிடைக்குதா பார்ப்போம். இல்லாட்டி இது ரெண்டையுமே எடுத்துட்டு போயிட்டு பொரிச்சு கதம் பண்ணிடுவோம். கைஸ் இன்னொன்று சிக்கிருச்சு. இருங்க இருங்க காட்டுறேன். முள்ளுக்குள்ள இருக்குங்க, எடுக்கிறதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. தெரியுதா உங்களுக்கு?
எங்கடா இருக்கு?
அந்த அந்த உள்ள இருக்கு சென்டர்ல. அப்பா அந்த அந்த தெரியுதா?
ஆ
இப்ப அதை எப்படி பிடிக்கிறது? முடி வேற அப்பப்ப ஒரு மாதிரி தான் இருக்கு.
முள்ளு மச்சான், சரியான முள்ளுடா.
விடுங்க. ஐயோ சோழி ஆயிரும். எங்க பாருங்க அங்க ஒரு ஆள் இருக்கா. ஆனா இந்த இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க சுத்தி வாங்க.
எங்கடா காடா? சென்டர்ல போய் உட்காந்துருச்சா?
அது நடுவுல நிக்குது, எப்படி பிடிக்கிறது இப்ப?
இந்தா சரிதான்.
நான் அப்படியே உள்ள வாரேன். ஆ ஏ முரட்டு போடு போடுது முள்ளு.
அண்ணா மெதுவா போங்க.
இந்த தெரியுதா உங்களுக்கு? அந்த இருக்கு பாருங்க சென்டர்ல இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு.
எப்படி பிடிக்க போறாருன்னு தெரியல. பிடிச்சிருவீங்களா?
இது அங்கிட்டு வருது அங்கிட்டு வருது,
ஏய்
எங்க எங்கடா
இந்த இந்த அங்கிட்டு வருது.
இந்த இந்த ஐயோ முள்ளா இருக்கியா?
இங்கிட்டு போச்சுன்னா அந்த பத்து கிலோ அவ்வளோதான், பிடிக்க முடியாது.
போச்சுன்னா சோழி தானே.
ஆமா.
இப்ப எப்படி பிடிக்கிறது? ஏய் ஏய் ஏங்க நல்லா வந்து மாட்டிக்கிட்டோங்க.
ஏய் நீ யாருக்கா கலைக்க, நாங்கள் வட்டே கலைக்கிறோம்.
அங்க போ அங்க போ அங்க போ.
மாப்பிள்ள வாங்கிட்டே தானே வருது.
ஐயோ எங்க பிடிக்க? சோ போ போ போ.
அடே வாலிக்குற
சரி சரி உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். போ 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 போ. எங்க போய் சொல்லி ஏமாத்தியாச்சு. அதுவும் வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு. இன்னும் இன்னும் லைட்டா காட்டுங்க.
அது மண்ணாடி போடு போகும்.
போ போ போ. ஆ
மாப்பிள்ள புறா புறா புறா.
ஏங்க பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. நம்மகிட்டே வந்து மாட்டிக்கிட்டான்.
இந்தா பாத்துக்கோங்க. இந்த கடைசியா முள்ளுக்குள்ள பூந்து பிடிச்சாச்சு ஒண்ணு, தெரியுதா? வாங்க வாங்க, அடுத்து இன்னும் எத்தனை மாட்டுதுன்னு தெரியல. இன்னும் எதுனா கிடைக்குமா இல்ல சோழிதானா இதோட?
ஏய் பின்னி வைடா, இல்லாட்டி போயிரும்.
அச்சோ, புடிச்சதெல்லாம் ஓடுதுங்க.
பின்னி
அந்தா முள்ளுக்குள்ள ஓட விட்டுறாதீங்க, அப்படியே இருங்க.
கட்டியா பின்னி போடு.
அடுத்த ஏதாச்சும் கிடைச்சிச்சுன்னா கன்டினியூ பண்றேன், இல்லைன்னா டேரெக்டா நம்ம இதை டேரெக்டா சாப்பிட்ற ப்ராசஸ்க்கு போயிடுவோம்.
இப்படி போடணும்.
டேரெக்டா பச்சையா இல்ல நம்ம எதுனா செஞ்சு அச்சோ ஐயோ அப்படியே பாப்போம் வாங்க. அப்படியே கன்டினியூ பண்றேன் வீடியோக்குள்ள. காய்ஸ் ஒண்ணு சிக்கிருக்கு, எங்க இருக்குன்னு மட்டும் பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், வெயிட் பண்ணுங்க. தெரியுதா உங்களுக்கு? கரெக்டா தெரியலன்னு நினைக்கிறேன். இது ஓடிராதா? இங்க பாருங்க எங்க இருக்குன்னு தெரியுதா? ஏய் வாங்க வாங்க. அவிக்காச்சு ஈஸியா வந்துருதுங்க, ஈஸியாவே பிடிக்க முடியுது. பாத்துக்கோங்க. இந்தாங்க வாளிக்குள்ள போடுங்க. பாத்துக்கிட்டா எத்தனை இருக்கு உள்ள. இது அப்பப்ப பிரைட்னஸ் வேற குறைஞ்சிக்குது. நாலு மண்டை தெரியுதா? நாலு பிடிச்சாச்சுங்க, போதுமா?
போதும், ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
போதும் போதும்.
பாத்துக்கிட்டீங்கன்னா எங்க கரெக்டா மூணு பேர் நாலு பேர் மொத்தம். ரூம்ல ஒரு ஆளு, இங்க மூணு பேர் இருக்கோம். ஆளுக்கு ஒண்ணு நாலு பிடிச்சாச்சு. போதும் வாங்க, அப்படியே நம்ம கிளம்புவோம். ஏங்க நம்ம மூணு நாலு பிடிச்சோமா? நாலு தானே.
ஆமா,
நாளையுமே பிடிச்சிட்டு சரி ரிட்டன் ரூமுக்கு போலான்னு வரும்போது பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னொன்னு ஒண்ணு வந்துச்சு. என்னால அதை கேப்சர் பண்ண முடியாது, பிடிச்சாச்சு. மொத்தமா நம்ம அஞ்சு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோவே ஆல்மோஸ்ட் ரொம்ப நேரமா இந்த பாருங்க அஞ்சு உள்ள இருக்கு அஞ்சு. இந்த வீடியோவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலேயுமே கடை கடையை ரெடி பண்றதை நம்ம போட்டோம்னா வீடியோ ரொம்பவுமே லென்த்தா போயிடும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த வீடியோல போட பாக்குறேன். அப்படி இல்லைன்னா இதோட பார்ட் டூக்கு வெயிட் பண்ணுங்க. பார்ட் டூல நம்ம அதை எப்படி சமைக்கிறோம், சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்றத நம்ம பார்ட் டூல பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் அப்படியே ரூமுக்கு போயிட்டு காடையை ரெடி பண்ற வீடியோலாம் நாங்கள் எடுத்துக்கிறோம், ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம்.
இவர் தான் எங்களுடைய.
மேபி முடிஞ்சா நம்ம அடுத்த வீடியோ போட்டுருவோம், இல்லைன்னா இதில் ஆட் பண்ண முடிஞ்சா ஆட் பண்றேன்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.
ஆமாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாத்தீங்களா முள்ளுக்குள்ள இதுக்குள்ளே குத்து வாங்கி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இங்க பாருங்க, இப்ப
இங்க பாருங்க கையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அவர் இருங்க காட்டுற அந்த இருக்கார்ல, அவர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு முள்ளுக்குள்ள போயிட்டு.
கீறிருச்சு முள்ளு.
அவருக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க, இவருக்காக ஒரு பெல் அடிச்சு விட்டுருங்க. சரி பாப்போம், அடுத்த வீடியோல பாப்போம். அது வரைக்கும் டாடா, பை பாய்.